உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மார்கழி மாதத்தின் சிறப்புகள் என்ன, என்னெல்லாம் செய்யலாம்?
இந்த கர்ம வினையிலிருந்து விடுபடுறதுக்குன்னு ஒரு மாதம் இருக்கிறதா அப்படின்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம். தெய்வ குணமும் இருக்கும், மிருக குணமும் இருக்கும். அந்த மிருக குணத்தை சமப்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம்.
மார்கழி மாதம்
இப்ப இந்த வினைகளுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். வினைனா என்ன?
கோவம்,
கோபம். ஒரு மனிதனுக்கு வந்து கோபத்தில் தான் அவசரத்தை உருவாக்கி என்ன பண்றான்னா வினைகளை ஏற்படுத்துறான். இந்த செவ்வாயை வந்து நீச்சப்படுத்துற மாதமே இந்த மார்கழி மாதம் தான். இந்த நெருப்பு, நிலம், காற்று, நீர் இதெல்லாம் பூமியில இருக்கு. இதை நாளையும் கட்டுப்படுத்துறது எதுன்னா ஆகாயம்.
ஆகாயம்,
இந்த ஆகாயத்தை தான் நம்ம இறைவனா சொல்றோம். ஓ ஒரு மனிதன் நேரடியா ஆகாயத்தை வந்து கனெக்ட் பண்ற மாதமாவே என்ன இருக்கிறதுனா இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. அரச மரத்தை சுத்தினா குழந்தை பிறக்கும், அரச மரத்தை சுத்தினா வினைகள் அகலும்.
குழந்தை பிறக்கும்.
மார்கழி மாதம் அரச மர விநாயகர் வழிபாடும் சர்ப்ப குறியீடுகளுக்கு மஞ்சள் குங்குமம் தூவி வழிபட்டு இருபத்தி ஏழு நெய் தீபம் ஏற்றினால் கிடைக்க முடியாத சுகங்கள் எல்லாம் கிடைக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தமா பல தகவல்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கும் நமக்கு வித்தியாசமான நிறைய தகவல்களை கொடுக்க வந்திருக்காங்க கோவை சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவ கு சத்யசீலன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. சொல்லுங்கம்மா.
சரி, இப்போ வந்து கோவையில் நீங்கள் வந்து ஒரு தனி இன்ஸ்டியூட்டே நடத்திட்டு வரீங்க. அது Astrology சம்மந்தப்பட்ட ஒரு படிப்பே இன்னைக்கு வந்து Astrology க்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து இன்ஸ்டியூட்டை ஒரு சப்ஜெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் அதை மட்டுமே ஒரு சேவையாக எடுத்து கோவையில் ஒரு பெரிய லெவலில் பண்ணிட்டு வரீங்க. இது வந்து ஒரு பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா.
இப்போ வந்து ஜோதிட சம்பந்தமாக நீங்கள் ந நிறைய தகவல்கள் நிறைய இடத்துல நீங்கள் வந்து பரப்பிட்டு வரீங்க. இன்னைக்கு முதல் எங்களுடைய கேள்வி என்னன்னா, மார்கழி மாதத்தின் சிறப்புகள் என்ன, என்னெல்லாம் செய்யலாம், என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம், எல்லாருக்கும் எல்லா ஜாதகக்காரங்களுக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற எல்லாருக்குமே வந்து அதை ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம்?
மார்கழி மாதம் அப்படின்னாலே மாதவன் சொல்லியிருக்காரு, மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு ஒரு வரைமுறை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மனித பிறப்பினுடைய ஒரு அடையாளமே என்னன்னா, இந்த உடலும் மனமும் எப்போதுமே நிம்மதியா இருக்கணும், சந்தோஷத்துல உச்சத்துல இருக்கணும் அப்படின்றது தான் இந்த கர்மாவை அழிக்கிறதினுடைய ஒரு விளைவே. ஒரு மனிதன் வந்து கர்மாவோடு தான் பிறக்கிறான். அந்த கர்மா நல்ல விஷயமாக இருக்கும் பொழுது அவனுடைய உடம்பு மனசும் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுதெல்லாம் அவன் கடவுள் தன் கூடவே பயணிக்கிறதாக நம்புகிறான்.
கர்மா அதிகமா பாதிக்கும் பொழுது பாதிக்கிறதும் என்னன்னு பார்த்தோம்னா இந்த உடம்பும் மனசும் மட்டும்தான். ஒருவனுடைய பாதிப்பை எது அறிகுறியா காட்டுது அப்படின்னா இந்த உடம்பும் மனசும் தான். இந்த உடம்பும் மனதும் ஒரு மனிதன் ரொம்ப நிம்மதியா வச்சுக்கணும்னா அவனுக்கு தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கணும். கர்ம வினையிலிருந்து அவன் என்ன பண்ணணும்னா விடுபடணும். இந்த கர்ம வினையிலிருந்து விடுபடுறதுக்குன்னு ஒரு மாதம் இருக்கிறதா அப்படின்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம். ஒரு மனிதனுக்கு வினைகள் இருக்கிற வரையும் அவனுக்கு சுகம்னா என்னன்னே தெரியாது. வினைகள் இருக்கிற வரை என்ன தெரியாது? சுகம்னா என்னன்னே தெரியாது.
சுகம்
அந்த வினைகளை அவன் அழிக்கிறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கு இந்த மார்கழி மாதத்தை அவன் பயன்படுத்திக்கலாம். எல்லா ராசிக்காராலுமே என்ன பண்ணிக்கலாம்னா பயன்படுத்திக்கலாம். இப்போ என்னுடைய அடிப்படையில நிறைய பேர் மார்கழி மாதம் அப்படின்னாலே இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இதெல்லாம் படிப்பாங்க. ஆனா இதனுடைய வித்தியாசமான கோணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பன்னெண்டு ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது ராசி வந்து தனுர் ராசி. இந்த தனுர் மாதம் அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா மார்கழி மாதத்தை சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனிதன் கர்மாவை ஏன் செய்யறான், ஏன் அவனுக்கு தீயவை நடக்குதுன்னா அவனுக்குள்ள தெய்வ குணமும் இருக்கும், மிருக குணமும் இருக்கும். இந்த மிருக குணத்தால தான் அவன் என்ன பண்றான்னா கர்மாவை என்ன பண்றான், அனுபவிக்கின்றான்.
அனுபவிக்க நேரிடுது.
அந்த மிருக குணத்தை சமப்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம்.
மார்கழி மாதம்
பொதுவா தனுர் ராசிக்கு உட்பட்ட கிரக காரகத்துவம்னு பார்த்தோம்னா ஆலயங்கள், கோவில், யாகசாலை இப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனுர் ராசியினுடைய கேரக்டரை நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு ஜென்மா முழுவதும் பண்ணின வினைகளை அவன் மாறணும்னு முடிவு செய்யும் பொழுது மட்டும், நல்லா புரிஞ்சுக்கணும், மாறணும்னு முடிவு செஞ்சா மட்டும்தான் மாற முடியும்.
மாறணும். ம்.
மாற முடியாதுன்னு செஞ்சுட்டு என்ன பண்ணாலும் அது நடக்காது. அப்போ இதிலிருந்து அவனை வந்து விடைபெற செய்யறது தான் இந்த மார்கழி மாதம். இப்ப இந்த வினைகளுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். வினைகளுக்கெல்லாம் அதிபதி யாரு?
செவ்வாய்.
செவ்வாய்.
ம்.
அப்ப வினைகள்னா என்ன சார் அப்படின்னா கோபம். வினைனா என்ன?
கோவம்.
கோபம். ஒரு மனிதனுக்கு வந்து கோபத்தில் தான் அவசரத்தை உருவாக்கி என்ன பண்றான்னா வினைகளை ஏற்படுத்துறான். இந்த செவ்வாயை வந்து நீச்சப்படுத்துற மாதமே இந்த மார்கழி மாதம் தான். அது மட்டும் அல்லாம நம்ம பேசுறது, நம்ம வேண்டுறது எல்லாமே மேல இருக்க இறைவனுக்கு கேட்கணும்னு எல்லாருமே விருப்பப்படுவாங்க இல்லையா? அப்ப இறைவன் எங்க இருக்காரு? ஆகாயத்துல இருக்காரு. இப்ப பஞ்சபூதம் உங்களுக்கு தெரியும். நெருப்பு, நிலம், காற்று, அதுக்கப்புறம் நீர், ஆகாயம்.
நிலம், நீர்.
இந்த எல்லா பூதங்களை விட வலிமையான பூதம் எதுனா ஆகாயம்தான்.
ம்.
ஏன்னா இந்த நெருப்பு, நிலம், காற்று, நீர் இதெல்லாம் பூமியில இருக்கு. இதை நாளையும் கட்டுப்படுத்துறது எதுன்னா ஆகாயம்.
ஆகாயம்.
இந்த ஆகாயத்தை தான் நம்ம இறைவனா சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ ஒரு மனிதன் நேரடியா ஆகாயத்தை வந்து கனெக்ட் பண்ற மாதமாவே என்ன இருக்கிறதுனா இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. அப்போ இந்த ஐந்து பூதமும் ஒவ்வொரு நாளும் ஒரு டைமுக்குள்ள மாறிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதுல அதிகாலை நேரம் என்பது ஆகாய தத்துவம் இயங்கக்கூடிய ஒரு நேரம்.
அப்போ நம்ம பேசுறது, வேண்டுறது, நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கணும் அப்படின்னா இந்த ஆகாய தத்துவம் இயங்கிக் கொண்டிருக்கிற நேரத்துல நாம எழுந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பா நம்மளுடைய பிரார்த்தனைகளுக்கு உயிரோட்டம் இருந்து வெற்றி பெறும் என்பது ஐதீகம்.
அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க சொல்றீங்க.
கட்டாயமா கட்டாயமா.
ம்.
அப்போ அந்த ஆகாய தத்துவ நேரம் வந்து எப்போ இயங்கிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னா நாலுல இருந்து ஆறு மணி வரையிலும்.
விடியற்காலை.
ஆமா, அதுல கிட்டத்தட்ட வந்து அந்த உச்சபட்சமா இருக்கிற டைம் பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஆறு மணி வரை. கரெக்டா நம்ம மார்கழி மாதம் பார்த்தோம்னா அந்த ஐந்துல இருந்து ஆறு மணிக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே எழுந்திருப்போம். இந்த மார்கழி மாதத்துல ஆணுக்கும் பங்குண்டு பெண்ணுக்கும் பங்குண்டு. ஆண்களும் பெண்களும் பாத்தீங்கன்னா காலையிலேயே மங்கள நீராடல் அப்படின்னு பண்ணுவாங்க. இந்த மங்கள நீராடல் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த கோலத்துல அதிக முக்கியத்துவம் வந்து மார்கழி மாதத்துல இருக்கும்.
ம் கலர் கலரா கோலம் போடுவாங்க.
எஸ், இது என்ன அப்படின்னா ஒரு மனிதனுக்கு பஞ்சபூதத்தினுடைய ஒட்டுமொத்த கூட்டு சேர்க்கை ஏற்படும் பொழுதுதான் அவனுடைய வலது மூளை இரண்டு இடது மூளை ரெண்டுமே கரெக்டா ஒன்னா ஜாயிண்ட் ஆகி ஒரு உயிரோட்டம் கிடைக்கும். அந்த வலது மூளையையும் இடது மூளையையும் இணைக்கிற மாதம் தான் மார்கழி மாதம். அப்ப கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா கோலம் போடுறது, இந்த கோலத்துல ரெண்டு பகுதியா பிரிச்சு கோலம் போடுவாங்க.
ம்.
அதுல எந்த ஒரு வளைவு சுழியுமே என்ன பண்ணாதுன்னா கோணல் மணலா இருக்காது. அப்போ பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில இந்த ஐம்பூதத்தை தன்னுள் கிரகிச்சுக்கிறதுக்கும், ஆண்கள் அதிகாலையில குளித்து வழிபாடுகள் செய்யறது செய்யும் பொழுதும் அந்த நேரத்துல என்ன வேண்டுகின்றோமோ அது ஆகாய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய திருப்பாதத்திற்கே என்ன பண்ணுது, சென்றடைகிறது.
போய் சேருது.
அவங்க உடம்புல பஞ்சபூதம் பக்குவப்பட்டு அவர்களுடைய பிரார்த்தனை வெற்றி அடைகிறது.
ம்.
சரி, இந்த வெற்றி அடைகிற பிரார்த்தனைய வினைகளை குறைக்கிறதோடு எப்படி பண்ணலாம் அப்படின்றதுதான் முதல்ல நமக்கு மெயின்.
ம்.
இப்போ வினைகளுக்கு உரியவன் யாருன்னு சொல்லியிருக்கேன், செவ்வாய்ன்னு சொல்லியிருக்கேன்.
செவ்வாய் பகவான். ம்.
இந்த செவ்வாய் வந்து எங்க முதல்ல நீச்சம் அடைகிறாருன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல நீச்சம் அடைகிறார். எங்க நீச்சம் அடைகிறார்?
கடக ராசியில இருக்கக்கூடிய ஆயில்.
கடக ராசியில இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்துல நீச்சம் அடைகிறார். பொதுவா அந்த கடக ராசி அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம் வந்து ஒன்பதாவது நட்சத்திரம்.
ம்.
நம்மளுடைய வினைகள்லாம் எந்த நட்சத்திரத்துல இருக்கும்னா எட்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூச நட்சத்திரத்துல இருக்கும்.
பூசம். ம்.
இதனுடைய அதிபதி யாரு? சனி.
சனி.
சனி தான் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாரு, கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாரு.
ம்.
இந்த பூசமும் ஆயில்யமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் தான் அரச மர விநாயகர். புரியுதுங்களா?
அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய விநாயகர்.
இருக்கிற கூடிய விநாயகர்.
ம்.
இப்போ அந்த அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய விநாயகர்கிட்ட என்னைக்குமே நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா நாக பிரதிஷ்டைகளை பார்த்திருப்பீங்க. பார்த்திருக்கீங்களா?
ம் சைடில் வந்து பாம்பு வச்சிருப்பாங்க, ராகு கேது மாதிரி.
எஸ், ஆமா. அதுக்கு பேர் வந்து சர்ப பிரதிஷ்டைன்னு பெயர்.
ஆமா.
இந்த ஒன்பதாவது நட்சத்திரத்தினுடைய ஆயிலத்தியோட குறியீடே சர்பம் தான். அதாவது நம்மளுடைய எஸ், ஆமா ஆமா, அது வந்து நம்மளுடைய டிஎன்ஏவுடைய தன்மை.
ஒரு ரெண்டு பாம்பு கனெக்ட் ஆகி ஒரு கல்லுல வச்சிருப்பாங்க. ஆ. ம்.
அப்போ ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னா நம்ம முன் ஜென்மத்தினுடைய லக்னம். இப்ப நமக்கு ஒன்பதாம் பாவமா எது இருக்குதோ அதுதான் நம்ம போன ஜென்மத்துடைய லக்னம்.
ஓகே.
அப்போ நம்மளுடைய ஜாதக அடிப்படையில இந்த ஒன்பதாவது நட்சத்திரமான ஆயில்யத்தின் தன்மையை நாம எங்க பார்ப்போம்னா அரசமர விநாயகர் கிட்ட தான் பார்ப்போம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அரச மரத்தை சுத்தினா குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்கும்.
சரியா?
ம் ம்
அரச மரத்தை சுத்தினா வினைகள் அகலும்.
ம்
கடகராசி என்பது வந்து பாத்தீங்கன்னா ஆறு, குளம் இது மாதிரி எல்லாம் குறிக்கக்கூடிய ராசி. இந்த அரச மர விநாயகரும் நாகப்பிரதிஷ்டையும் பெரும்பாலும் முன்பொரு காலகட்டத்துல எங்க இருந்தது அப்படின்னா ஆற்றங்கரை பக்கத்துல தான் இருந்தது.
ம் ம்
முன்பொரு காலகட்டத்துல நம்மளுடைய மார்கழி மாத நீராடலும் ஆற்றங்கரையில தான் நடந்தது.
ஆமா, விடிய காலையில பஜனை எல்லாம் பாடிட்டு வருவாங்க.
சரியா? கட்டாயமா. அப்ப என்னன்னா அந்த ஆற்றங்கரையில் குறித்து அதுல இருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானையும் அந்த அரச மரத்தையும் அதிகாலையில் வழிபடும் பொழுது, அரச மரம் என்பது குரு காரகம், விநாயகரும் அதுல இருக்கக்கூடிய சர்ப்ப குறியீடும் ஒரு மனிதனுடைய வினைகளை நீக்கக்கூடிய குறியீடு.
ம் ம்
இதை ரெண்டையும் அவன் கனெக்ட் பண்ணி இந்த மார்கழி மாதத்துல வழிபட்டான்னா அவன் எப்பேற்பட்ட வினைகள் செஞ்சிருந்தாலும் அது தவிடு பொடியாகி அவனுக்கு நினைச்சது எல்லாமே நடக்கும்.
ம்
ஏன்னா ஆகாய தத்துவம், மங்கள நீராடல், ஒன்பதாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரத்துல செஞ்ச அழிவுகளை எல்லாத்தையுமே நீக்கி குரு பார்வை கிடைக்கும் காலம்.
ம் ம்
ஏன்னா ஆகாய தத்துவத்தின் அதிபதியே குருதான். அப்போ அந்த குரு பார்வைன்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, அது நேரடியா படுற மாதமே இந்த மார்கழி மாதம் தான்.
ம்
அதனாலதான் தனுர் ராசிக்கு அதிபதியும் குரு, அந்த குரு உச்சமடைகிற நட்சத்திரமும் பூசம், பூச நட்சத்திரத்தின் வடிவம், அதனுடைய விருட்சம் அரச மரம், அங்கு விநாயகர்.
குரு.
புரியுதுங்களா? இது எல்லாம் ஒரே இடத்துல கூட்டு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மார்கழி மாதத்துல பன்னிரெண்டு ராசிக்காராலுமே என்ன பண்ணிக்கலாம்னா குளத்தங்கரை ஆற்றங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அரசமர விநாயகரை மங்கள நீராடி நாம இருபத்தி ஏழு நெய் தீபங்கள் ஏற்றி இருபத்தி ஏழு முறை அந்த ஐந்து டு ஆறு மணியிலிருந்து வலம் வரும் பொழுது வினைகள் அகன்று சுகம்னு சொல்றோம் இல்லையா, இந்த பூலோகம் என்றாலே பொருள் தான்.
ம் ம்
பூலோகம்னாவே பொருள் தான். அருள்னா அது மேலோகம், பொருள்னா பூலோகம்.
பொருள்னா பூலோகம்.
பொருள் எதற்கு? இந்த உடம்பு மனசும் சந்தோஷமா இருக்குன்னா அவன்கிட்ட பொருள் இருக்குன்றது மட்டும்தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த உடல் சார்ந்து மனம் சார்ந்து அவன் எல்லா வினைகளும் ஓடிபடணும்னா மார்கழி மாதம் அரச மர விநாயகர் வழிபாடும் சர்ப்ப குறியீடுகளுக்கு மஞ்சள் குங்குமம் தூவி வழிபட்டு இருபத்தி ஏழு நெய் தீபம் ஏற்றினால் கிடைக்க முடியாத சுகங்கள் எல்லாம் கிடைக்கும். இதுதான் முன்பொரு காலகட்டத்துல மார்கழி மாதத்தில் நடந்தது. இந்த மார்கழி தீபம் வீட்டில் ஏற்றுவதற்கு பதிலாக ஆற்றங்கரை குளத்தங்கரையிலேயே துவாரம் இருக்கும், அதுல ஏற்றி நீரில் விட்டு இப்படியெல்லாம் நம்மளுடைய மானிட பிறப்புகள் என்ன பண்ணாங்க, கர்மாவை கழித்தார்கள்.
ம் கழி
இதுல நம்ம மறந்துட்டோம். இப்ப அதை நான் என்ன பண்றேன்னா காலபுருஷ அடிப்படையிலும் ஜாதகத்தை அடிப்படையாக வைத்தும் நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்தும் இந்த வகையில தான் ஒரு மனிதனை கர்மாவிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
ரொம்ப அழகா வந்து மார்கழி மாதத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு ரொம்ப அழகா தனித்தனியா விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஒரே இடத்துல சேர்ந்து அந்த விநாயகர், சர்ப்பம், அதே மாதிரி அந்த ஆற்றங்கரையில அந்த நீரோட அந்த பவரும் கிடைக்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து அவங்க செஞ்ச கர்மாலேருந்து ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரமா தான் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமா
அது வந்து ஜாலியா காத்து வாங்கிட்டே கூட சுத்த முடியும்.
கட்டாயமா கட்டாயமா
அதனால ஒரு ம மைண்டுக்கு ஒரு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கிடைக்கும்.
இல்ல இதுல இதுல இன்னொரு பெரிய பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மார்கழி மாத நீருக்கு நீராடலுக்கு கங்கை நீராடல்னே பெயர்.
ம் ம்
புரியுதுங்களா? இந்த ஆகாய தத்துவம், அதாவது முதல் தத்துவத்துல அந்த ஐம்பூதத்துல வலிமையானது முதல்ல நெருப்பு, நெருப்பை விட வலிமையானது நிலம், நிலத்தை விட வலிமையானது காற்று, காற்றை விட வலிமையானது நீர்.
ம் ம்
அப்ப பூலோகத்துல வலிமையான ஒரு பூதம் என்னன்னா அது நீர் மட்டும்தான்.
ம்
புரியுறதுங்களா? அப்போ இதை விட அதிகமான ஒரு பூதம் என்பது ஆகாயம். அந்த நீரும் ஆகாயமும் கனெக்ட் ஆகி இருக்கிற நேரத்துல என்ன நம்ம எண்ணங்கள்ல எதெல்லாம் பாசிட்டிவா நினைக்கிறோமோ அதெல்லாம் உயிரோட்டம். இதைத்தான் அன்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் மரத்தை சுத்து, புரியறதுங்களா?
ம் ம்
குழந்தை இல்லாதவருக்கு இருக்கும். அதாவது ஒண்ணு கிடையாது, நம்மளுடைய பர்த்தை ரீஸ்ட்ரக்சர் பண்றோம், அவ்வளவுதான். நம்ம பர்த்
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற அளவுக்கு இந்த அளவுக்கு விளக்கங்கள் கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் பரிகாரம் இதை செய்யுங்க உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே தவிர அதற்கான விளக்கம்ங்கிறது ரொம்ப குறைச்சலான பேர் தான் கொடுப்பாங்க.
கட்டாயமா ஆ கட்டாயமா கட்டாயமா
இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நம்ம பூமியே கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு சதவிகிதம் நீரால மட்டுமே சூழப்பட்டிருக்கு.
நீர் தான். நம்ம உடம்பு அப்படித்தான், பூமியும் உடம்பும் வேற இல்லை. நம்மளுடைய உடம்பும் பூமியும் கிட்டத்தட்ட அழகா கம்பேர் பண்ணலாம். இதுல வந்து நிலத்தத்துவம் என்பது நம்ம கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சதை பகுதி தான் நிலத்தத்துவம், அதுக்குள்ள இருக்கிற நீர் தான் நீர் தத்துவம்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ம் ம்
கண்கள் தான் நெருப்பு தத்துவம், காதுகள் அதாவது காதுகள் வந்து ஆகாய தத்துவம், வாய் என்பது நீர் தத்துவம், மூக்கு அப்படின்றது வந்து காற்றினுடைய தத்துவம்.
ம் ஆ பிரீத் பண்றோம்.
இது எல்லாமே வந்து ஐம்பூதம் நம்ம உடம்பிலும் இருக்குது.
ம்
அதனால அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கு, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்கு. இதை கனெக்ட் பண்ற ஃபார்முலா நிறைய பேர் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பரிணாம வளர்ச்சின்றதுல மறந்துட்டோம்.
ம்
நீங்க நம்மளுடைய குருகுலம் அப்படின்னு சொல்லும் பொழுதே யோசிச்சிருக்கணும்.
ஆமா.
என்னன்னா குருகுலம் அப்படின்னாலே ஆகமத்தை சொல்லி கொடுக்கும் இடம்.
ம்
ஏன், எதற்கு, எப்படி?
ம் விளக்கம் கரெக்டான தெளிவான விளக்கம்.
இன்னைக்கு கட்டாயமா கட்டாயமா. ஏன்னா இன்னைக்கு சிவன் கோவில் கட்டப்படுறது இல்லையா, அது ஆகமத்திலிருந்து இன்னைய வரையும் அது மாறல. ஆனா நம்ம எல்லாமே மாறின்னு இருக்கோம். அப்போ எல்லாத்துக்கும் ஆகமம் இருந்தது, இருந்த வரையும் பயன்படுத்தின வரையும் நல்லா இருந்தாங்க. மறந்ததை நாம எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம்.
ரொம்ப தெளிவா அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நீங்க கோவையில அழகான இந்த ஒரு குருகுலம் நடத்திட்டு நிறைய பேருக்கு வந்து இந்த Astrology ங்கிறது வந்து ஈஸியா புரியவும் வச்சுக்கிட்டு அதை அன்னாட வாழ்க்கையில நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்னு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
கட்டாயமா.
அடுத்த ஒரு அழகான பதிவுல இன்னும் நம்ம ஜோதிடத்தை பத்தியும் ஆன்மீகத்தை பத்தியும் நிறைய தொடர்ந்து பேசுவோம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றிமா, நன்றி. வெற்றிவேல் முருகா.